உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சண்டைக்கோழி 2க்கு அப்புறமா நம்ம vishal நடிச்சிட்டு இருக்க திரைப்படம் ayogya. இந்த படத்தை வந்து நம்ம இயக்குனர் AR முருகதாசுடைய அசிஸ்டன்ட் டேரக்டரான கார்த்திக் மோகன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நம்ம vishal க்கு ஜோடியாக Raashi Khanna வந்து பேரப்பாயிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஆக்டர் பார்த்திபன், அதுக்கப்புறமா வம்சி கோவிந்த் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை லைட் ஹவுஸ், அதுக்கப்புறமா vishal ஃபிலிம் ஃபேக்டரி வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம SamCS இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் நம்ம vishal வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து லாஸ்ட் இயரே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கில் நம்ம vishal வந்து கையில் ஒரு பீர் பாட்டில் வச்சிருந்தாரு. அது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை வந்து ஏற்படுத்திச்சு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான டீசர் பற்றி ஒரு மேசிவான அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கான டீசர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ஏப்ரலில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி பொங்கலுக்கே ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த பொங்கலுக்கு விஸ்வாசம், பேட்டை அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் வந்ததுனால இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட்டும் தள்ளி போயிருந்தது. ஸோ நம்ம vishal நடிப்பில் Raashi Khanna நம்ம vishal க்கு பேரப்பாக இருக்க இந்த படத்துக்கான டீசர் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.